குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசிக்குள்ளேயே சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. ஸோ 5 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறனால என்னென்ன பலாபலன் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இன்னொரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் நம்மளுடைய அதோட வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, முதல்ல ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2, 9 அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய்க்கு இது 5ஆம் இடம் நல்ல இடமாக இருந்தாலும் கடகராசியில் அந்த செவ்வாய் நீசமாகுது. ஸோ அதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறீங்க. அதே நேரத்தில் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஏப்ரல் 13ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசியிலேருந்து ராசிக்கு 2ஆம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் உச்சமாகுது. ஸோ இதுதான் இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் கிரக பயிற்சியும். முதல்ல இப்போ குடும்பம் அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது 2ஆம் இடம். குடும்பத்தில் நிறைய பாசிட்டிவ் நிறைய நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, குடும்பாதிபதியான செவ்வாய் வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி நீசமாகுது. அப்போ குடும்பத்தின் மீது நம்மளுக்கே ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும். ஏன்னா நம்மளுக்கு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக நடக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் தாண்டி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நம்மளால் பாதிக்கப்படுறாங்களோ, யாருக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கலையே. ஒருத்தரை மாற்றி ஒருத்தருக்கு உடல்நல தெரியலாமல் போகுது, ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் போகுது, ஒருத்தருக்கு சின்ன விபத்துக்கள் நடக்குது, பொருளாதாரத்தை இழந்துடுறாங்க, ஏதோ ஒரு பக்கம் கையில் காசு பணம் ஏதாவது ஒரு பக்கம் மிஸ் ஆகிடுது. யாருக்குமே ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கலை. நம்மளுக்கு தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா நம்ம குடும்ப நபர்களுக்குமே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு.
உணர்வு எப்போ ஏப்ரல் 2க்கு மேலேயே வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுடைய குடும்பம் வளர்ச்சியை நோக்கி போகுதா, இல்லை வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கா, நம்ம ஃபேமிலியை நம்மளால் காப்பாற்ற முடியாதா, நம்ம தோற்றுருவோமா அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் பயங்களெல்லாம் மனசுக்குள்ளே வந்து போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து தற்காலிகமான ஒரு விஷயந்தான், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே சூரியனுடைய நகர்வு குடும்பத்துக்குள்ளே 1008 சண்டை சச்சரவுகளை, மன சங்கடங்களை, வாக்குவாதங்களை, ஈகோவை, ஒரு பொறாமத்தனத்தை கொடுத்தாலும் குடும்ப வளர்ச்சிக்கு என்ன வழியோ அதற்குண்டான விதையை போட்டு போயிடுது. ஓ, வளர்ச்சி இல்லை, இப்படியே இருக்கிறோம், தனிமையில் இருக்கோம், குடும்பம் வரும், எல்லா நபர்களுமே கொஞ்சம் சங்கடத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தாண்டி குடும்பம் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அடுத்த கட்ட உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை தெளிவாக காமிச்சிட்டு போயிடும் இந்த சூரியன். ஓகே, இது ஒரு நல்ல விஷயம். அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது முதல் 13 நாட்களுக்கு பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிறது உண்மைதான். 13ஆம் நாளுக்கு பின்னாடி கடன் வாங்கியவது கையில் காசு பணம் புழங்கும், கையில் காசு இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிறது. ஆனால் அந்த 13ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய பேச்சில் அப்படியே வீச்சை தான் பார்க்க முடியும். வேகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பேச ஆரம்பிக்கிறீங்க. அந்த பேச்சில் ஒரு ஆளுமை இருக்கும், ஒரு கர்ஜனை இருக்கும், ஒரு ஈகோ தென்படும். ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் வேண்டாம். அந்த பேச்சு குடும்பத்துக்குள்ள மீண்டும் பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவுகளையும் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. அதே போல் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை இதை குறைச்சிடுது. இப்படி பேர்பட்ட குடும்பத்திலிருந்து போட்டு நீ இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுது. ஸோ அப்போ பேச்சில் ரொம்ப கவனம் வேணும். பேச்சில் கவனம் வேணாம், பணிவு இருந்தால் போதும். கோபம் இல்லாமல் பணிவு இருந்தால் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்திங்கன்னா போதுமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கும். சரி, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடன் வாங்கியது கையில் காசு வச்சுருப்போம்னு சொன்னேன் இல்லையா? அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கையில் எவ்வளவு கையிருப்பு இருக்குது, எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது எங்கிட்ட அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இந்த காலகட்டம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணம் எவ்வளவு, என்ன எது நகை நட்டு, பொருளாதார சேமிப்புகள் எவ்வளவு, என்ன அசட்டு, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் யாரோ ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. முடிஞ்சளவு அதை ஷேர் பண்ணாதீங்க. அப்படியே ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் 10% மட்டும் வெளியில் சொன்னால் போதுமானது. யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும், குடும்ப ரீதியான விஷயங்களை, பொருளாதார விஷயங்களை, பண பரிவர்த்தனை ரீதியான விஷயங்களை பேச வேண்டாம், சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. ரைட்டா? ஓகே.
சரி, இப்போது கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி 7ஆம் இடத்துல கேது, ராசிக்குள்ளே ராகு இருக்கிறாங்க. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பாத்தில் இல்லை, நல்ல ஒரு வழியில் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. இருந்தாலும் இந்த காலகட்டம் புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறாங்க. 7 கூடிய ராசிக்குள்ளே இருக்கிறனா மனைவி அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. தேடி வந்தாலும் ஒரு கண்டிஷன் பையில் தான் இருப்பாங்க. அந்த கண்டிஷனெல்லாம் மீறி உங்கள் மேலே உண்மையான அன்பு பாசத்தை ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான காலம் எப்போ அப்படின்னா ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுடைய துணையினுடைய அனுசரணை, அதே நேரத்தில் அன்பு பாசம் நேசம் ஊடல் எல்லாமே நடக்கும். இப்போ இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்து சங்கடப்பட்டு பிரச்சனைகளோடு இருந்த மீனராசி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இது வந்து கணவன் மனைவி உறவுல மட்டும்தான். குடும்பம்னு பார்க்கும்போது அப்பா அம்மா தம்பி தங்கை இப்படி பார்க்கும்போது அங்கே நிறைய கொஞ்சம் குடைச்சல்கள் இருக்குது. சரிங்களா? அது நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஈகோவான பேச்சு ஆளுமையான பேச்சுனால தான் குடும்பத்துக்குள்ளே தொந்தரவுகள் வருதுன்னு சொன்னேன் இல்லையா? இல்லைன்னா கையில் இருக்கிற காசு பணத்தை ஓப்பனாக சொல்கிறதுனால தொந்தரவுகள் வரும். இப்போ நம்மகிட்ட 10 லட்ச ரூபாய் இருக்குதுன்னு சொல்லிடுவோம். நாளைக்கு நம்மளுடைய தங்கச்சிக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு அப்பா வந்து கேட்பார். அப்பாட்ட தான் சொல்லியிருப்போம், காசு வச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லை கொடுக்கலாமில்ல அப்படின்னு. இல்லை என்னோட தேவைக்கான பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக, தங்கச்சியை விட என்ன ஃபீஸ் கட்டுறதுக்கான கேட்குறேன், நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ தயவு சேர்ந்து கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருங்க. சரிங்களா? ஒரு 10% சொல்லுங்கள், 10 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருக்குன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் தப்பு இல்லை. ஓகே, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே நல்லா அந்யோன்யம் ஊடல் எல்லாமே கிரியேட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அதுவும் வெல் அண்ட் குட். அதுவுமே எப்போது ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேலே தான் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது முதல் 2 நாட்களுக்கு செவ்வாய் ராசிக்கு 4ஆம் பாவத்திலிருந்து இப்போ 4ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது நம்ம முதல் 7 நாட்களுக்கு வந்து நம்ம உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு சிறப்பில்லை அப்படி இப்படின்னா நான் நினைப்போம். படிப்பில் ஆர்வம் இருக்குது, சரி படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும், நிறைய படிப்போம், எது தேவையோ அதை படிக்க மாட்டோம், நிறையா படிப்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேறி வருமா இல்லை கீழே போயிடுமா அப்படின்னு கேட்டால் உடல் ஆரோக்கியம் தேறி வரும், நோய் நிவர்த்தி ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. என்னதான் 6 கூடிய உச்சம் பெற்றாலும் 4ஆம் அதிபதி லக்னத்தில் ராசியில் இருக்கும்போது கண்டிப்பாக நோய் நிவர்த்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு நம்புவீங்க நீங்கள். ஸோ அதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சில நிறைய பேர்த்துக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமே வெல் அண்ட் குட். நிறைய மாற்றங்கள் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் பார்க்க முடியும். எல்லா விதமான விஷயங்களையும் கணவன் மனைவி உறவில், குடும்பத்தில், வேலையில், தொழிலில், இப்படி எல்லா இடத்துலையும் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க தொழில் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறணும் அப்படின்னா சிம்பிள், முதல்ல அது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் உங்களுக்கு.
ஓகே, குடும்ப அமைப்புகளை பார்த்துட்டோம், படிப்பை பார்த்துட்டோம், ஆரோக்கியத்தை பார்த்துட்டோம். கடன் தீருமா அப்படின்னு கேட்டால் கடன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புண்டு. பர்சனல் லோன் வாங்குறீங்க, பர்சனல் லோன் எது வேணாலும் வாங்குங்க, கடன் கிடைக்கும். கையில் காசு பணம் இருக்கும். கடன் வாங்கியாவது கையில் காசு வச்சுருப்பீங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ கடன் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. திருப்பி கட்டுறதுக்கு உண்டான வழிகள் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுக்கு இவ்வளவு தான் வாங்க முடியும் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் வாங்கணும். அதுக்கு மேலே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லோயர் அமௌண்ட்டாகவே வாங்கிக்கோங்க. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. என்னோடய விஷயம், என்னோடய அட்வைஸ் வந்தால் மேக்ஸிமம் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய லெவலுக்கு மேலே அது மீறி போகக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரியா? ஓகே. காதல் அமைப்புகளில் நிறைய குறைபாடுகள் இருக்கிற மாதிரி காட்டுது. ஏன்னா ஒரு நீச்ச கிரகம் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து காதல் அமைப்புகள் நிறைய குறைகளை கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க. குறைகளை மட்டும் பார்க்காதீங்க. காதலிக்கிட்ட காதலன்கிட்ட நிறைகளை அவங்ககிட்ட கவனிங்க. அதுதான் உங்களுடைய அந்த காதல் விஷயங்களில் ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப்பை கொண்டு போகும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்கு இல்லையா அந்த மாதத்தில். முதல்ல குலதெய்வ வழிபாடு வேணும். ஏன்னா 5 கிரகம் ராசிக்குள்ளே செய்கிறதுலேயே கண்டிப்பாக குலதெய்வத்தை போய் பார்த்து வந்துருங்க ஒரு தடவையாவது. ரெண்டாவதாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கு. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.